ஹலோ உறவுகளே, நான் நலம் உங்கள் நலமறிய ஆவல். இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த கார்டன் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி செட் பண்ணணும்னு யாருக்கெல்லாம் ஆசை அப்படின்னு சொல்லிட்டு என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எனக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசை, இந்த மாதிரி கார்டன், கார்டனுக்குள்ளே ஒரு வீடு, வீடை சுற்றி ஒரு கடல், இந்த மாதிரி கனவுகள்லாம் நிறைய இருக்குது. நிறைவேறும்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் எத்தனை பேர்த்துக்கு இந்த மாதிரிலாம் செட் பண்ணணும்னு ஆசை அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ அழகான கார்டன் பாருங்கள். பக்கத்தில் அப்படியே நடந்து வாக்கிங் போனோன்னா அழகான ஒரு வீடுங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் ரொம்ப நேரம் ரசித்து அந்த பக்கம் நடந்து போனேன். இங்கே பாருங்கள், கார்டனில் விதவிதமான அழகு குரோட்டன்ஸ்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் நினச்சிக்கிட்டே போனேன், இந்த மாதிரி கார்டன்லாம் நம்மளால் செட் பண்ண முடியுமா, செட் பண்ணி கொடுப்போமா அப்படின்னு யோசிச்சுட்டே போனேன். அவ்வளோ ஒரு அழகாக இருந்ததுங்க. கண்டிப்பாக இதே மாதிரி நானும் ஒரு நாள் செட் பண்ணணும் அப்படின்னு நம்பிக்கையோட இந்த கார்டனை பார்த்துட்டு நான் திரும்பி வந்தேங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. விதவிதமான குரோட்டன்ஸ், விதவிதமான மரங்கள், ஃப்ரூட் ட்ரீஸ், அழகான ஒரு டெக்கரேஷன், பாண்ட், காட்டேஜ், அதுக்கு போகிறதுக்கு வழி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சுங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக க்யூட்டாக இருந்ததுங்க. இங்கே பாருங்கள், இந்த பக்கம்லாம் நல்லா காட்டேஜ் மாதிரி 4-5 வீடுகள் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பக்கத்துலேயும் பாருங்கள், எவ்வளோ அழகாக செடிகள்லாம் வச்சு எவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். குரோட்டன்ஸ் எல்லாமே நிறைய விதவிதமான குரோட்டன்ஸு, தென்னை மரம், பாக்கு மரம், லெமன், ஆரஞ்சு, அந்த மாதிரி நிறைய மரங்கள் இருந்தது. நான் இதோட போகிற வழி நான் காட்டேஜுக்குள்ளே போனேன். இது போகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா உள்ளே கொஞ்சம் தூரம் தள்ளி போனீங்கன்னா ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்குது. நான் அந்த ஸ்விம்மிங் பூல் போகல. இங்கே பாருங்கள், பக்கத்துலேயே நிறைய அழகழகான விதவிதமான செடிகள்லாம் அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. இட்லி பூலாம் அழகாக பூத்து கிடந்ததுங்க. ஒரு பாம் ட்ரீ இருந்தது. பாம் ட்ரீயை தாண்டி போனோன்னாலும் ரொம்ப அழகான ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று இருந்துச்சு. அதுவுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. செடி இல்லாத இடமே கிடையாதுங்க. செடி இருந்தாலே வீட்டுக்கு ஒரு அழகு தான். அந்த அழகுலேயேவும் அழகு கொடுப்பது என்னென்னா, நம்ம செடிகள் வச்சு மரங்கள் வச்சு நடுவில் வீடு கட்டுறதாங்க ரொம்ப அழகேவும். இங்கே பாருங்கள், இது ஒரு ரெஸ்டாரண்ட் வந்துட்டேன். ரெஸ்டாரண்ட் முன்னாடியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான குரோட்டன்ஸால் அந்த போகிற வழி நெடுகளையும் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருந்தாங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இங்கே பாருங்கள், இட்லி பூலாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. மினி இட்லிலாம் வச்சுருந்தாங்க, ரொம்ப அழகாக இருந்தது.
இன்னொரு கார்டன் வந்து டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க, ஒரு சிலை கூட அந்த இடத்துல இருக்குது. எல்லாம் பாண்டு மாதிரியே க்ரியேட் பண்ணியிருந்தாங்க. அதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதெல்லாம் வாக்கிங் போகிற இடம். சுற்றி வாக்கிங் போகலாம். நடந்துக்கிட்டே பேசிக்கிட்டே இந்த இயற்கையை ரசிச்சுக்கிட்டே நாங்கள் மார்னிங்கில் வாக்கிங் போனேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நானும் இந்த மாதிரி கனவுகளோட இவ்வளோ பெரிய கார்டன் நம்மளும் வைக்கணும், ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க, நம்மளும் வைக்கணும்னு நடந்து ஒரு கடல் பக்கத்தில் போனேங்க. இது நடந்து போனால் அந்த கடல் வந்துடும். இங்கே பாருங்கள், கடலில் ஒரு நடக்கும் மரம் கூட உள்ளே இருந்ததுங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மணல் மேடு, மணல் மேடை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா ஒரு கொடை மூங்கிலே செஞ்சு வச்சுருந்தாங்க. அதுவும் ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. ஒரு இயற்கையோட ஒரு வீடு, அதோட கடல், ஒரு இயற்கை காற்று, அதோடு சேர்ந்து உள்ளே நடந்து போனோம். நடந்து போகும்போது பார்த்திங்கன்னா அங்கேயும் நடுவில் ஒரு வாக்கிங் ட்ரீ இருந்துச்சு. அதுவும் ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. ரொம்ப சூப்பரான மணல் மேடு, மணல் மேடை சுற்றி வாக்கிங் ட்ரீ, இதெல்லாம் தாண்டி வந்தோம்னா நம்ம வந்து அந்த தோட்டத்துக்குள்ளே ஒரு கார்டனுக்குள்ளே திருப்பி வந்துடலாம். இங்கே பாருங்கள், ஒரு ஹார்ட் ஷேப்பில் கூட ஒரு பனை மட்டை இருக்குது பார்த்தீங்களா? அந்த பனை மட்டையாலே செஞ்சு வச்சுருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க.